ஹாய் சகோஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆதி அந்த இரவு வேளையில் அடர்ந்த காட்டுப்பகுதியின் ஓரத்தில் தன் காரை நிறுத்த மீராவின் இதயம் தொண்டை குழிக்கு வந்தது. ஆதி சார், என்னாச்சு? இங்கே காரை நிறுத்திட்டீங்க? டைம் ஆச்சு, நம்ம கிளம்பலாமே என்று பயத்துடன் கேட்டாள். ஆதி பதில் சொல்லாமல் மெதுவாக அவளின் பக்கம் திரும்பினான். அவனது கண்கள் போதையிலும் காதலிலும் சிவந்திருந்தன. அந்த பார்வை அவளை அப்படியே சுட்டெரிப்பது போல இருந்தது. சார், என்னாச்சு? ஏன் அப்படி பார்க்குறீங்க? மழை வேற அதிகமாக இருக்கு, நம்ம வீட்டுக்கு போகலாமே. ஏண்டி, வீட்டுக்கு போய் அங்கே என்ன பண்ண போகிறோம்? அங்கே போனாலும் நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும். ஆனால் இந்த மழையில், இந்த காரில் நீ நானும் மட்டும். இந்த ஒரு நிமிஷம் எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா? இந்த மழை கூட உன்ன மாதிரியே ரொம்ப அழகாக இருக்குடி என்று ஆதி போதையில் பேசிக்கொண்டிருக்க அவனது வார்த்தைகளில் இருந்த தீவிரத்தை கண்டு மீரா நடுங்கினாள். ஆதி சார், நீங்கள் நிறையா குடிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ப்ளீஸ் கார் எடுங்க என்று மீரா கேட்டுக்கொண்டிருக்க ஆதி சட்டென்று அவளது இருக்கையை பின்னால் தாழ்த்தினான். மீரா திகைத்து போனாள். அவளுக்கு இங்கே என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்குள் ஆதி அவளது முகத்திற்கு மிக அருகில் வந்தான். அவனது மூச்சில் கலந்திருந்த அந்த மதுவின் வாசனையும் அவனது உடலின் வெப்பமும் மீராவை நிலை குலைத்தன. என்ன சொன்ன? ரொம்ப குடிச்சிட்டனா? ஆமாண்டி, ஆனால் இந்த போதையை விட உன் மேலே இருக்கிற மயக்கம்தான் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. உன்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஏதோ பண்ணுதுடி. உன்னை அப்படியே முழுசாக எனக்குள்ளே ஒளிச்சு வச்சுக்கணும்னு தோணுது என்று அவன் பேசிக்கொண்டே மீராவின் ஈரமான கன்னத்தை மெதுவாக வருடினான். அவனது விரல்கள் படும்போது மீராவுக்குள் ஒரு மின்னல் பாய்ந்தது. ஆதி மெதுவாக தனது கட்டை விரலால் அவளது கீழ் இதழை அழுத்தி தடவினான். அந்த கண்ணை உருட்டிட்டு அப்படி என்னை பார்க்காதடி. உன் கண்ணை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீயும் என்னை தேடுறதானே. மீரா, நீ உயிரில் கலந்துட்ட, அது உனக்கு புரியுதாடி என்று ஆதி பேசிக்கொண்டிருக்க மீரா கண்கள் திகைத்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அந்த அரைகுறை வெளிச்சத்தில் மழையின் இடி சத்தத்திற்கு இடையே ஒரு பயங்கரமான உணர்ச்சி போராட்டம் நிலவியது. ஆதி மெதுவாக குனிந்து அவளது நெற்றியில் தனது இதழ்களை பதித்தான். பின் அவளது இமைகளை வருடி மெதுவாக அவளது இதழுக்கு அருகில் சென்றான்.
ஏ மீரா, இந்த ஒரு நிமிஷம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் பொய். நீ நான் மட்டும்தான் நிஜம். அதாண்டி உண்மை என்று கூறிய அடுத்த நொடி ஆதி ஆவேசமாகவும் அதே சமயம் அளவில்லாத காதலோடும் மீராவின் இதழ்களை சிறைப்பிடித்தான். அது ஒரு சாதாரண முத்தம் அல்ல. பல நாள் அடக்கி வைத்த ஏக்கம், ஆசை, உரிமை என அனைத்தும் கலந்த ஒரு தீப்பிழம்பு. மீரா முதலில் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ஆனால் ஆதியின் அந்த தீவிரமான தீண்டலில் அவளது எதிர்ப்புகள் அனைத்தும் கரைந்து போயின. அவள் கண்கள் தானாக மூடிக்கொள்ள அவனது சட்டையை தன் பிஞ்சு விரல்களால் இறுக பற்றி கொண்டாள். ஆதி அவளது கழுத்தின் வளைவுகளில் தனது முகத்தை புதைத்து அவளது சுவாசத்தை மொத்தமாக திருடினான். அவனது கைகள் அவளது முதுகில் கோலமிட மீரா அவனது அணைப்பிற்குள் தன்னை முழுவதுமாக ஒப்படைத்தாள். காரின் கண்ணாடிகள் அவர்களின் மூச்சுக்காற்றினால் மங்கலாகின. வெளியே பெய்யும் குளிர்ந்த மழையும் காருக்குள் தகிக்கும் அவர்களின் காதலும் அந்த இரவை ஒரு மறக்க முடியாத கவிதையாக மாற்றின. காருக்குள் நிலவிய அந்த தகிப்பு மழையின் சத்தத்தையும் மீறி இருவரின் சுவாசத்திலும் எதிரொலித்தது. ஆதியின் ஆவேசமான முத்தத்தில் தன்னை மறந்திருந்த மீரா ஒரு கணத்தில் சுயநினைவுக்கு வந்தாள். அவளது மூளை எச்சரிக்கை மணி அடித்தது. தான் என்ன செய்கிறோம்? ஒரு கொலைகாரன், ஒரு மாஃபியா டான், இவனிடம் தன்னை எப்படி இழக்கலாம் என்ற கேள்வி அவளது நெஞ்சை அறைந்தது. உணர்ச்சிகளின் பிடியிலிருந்து விடுபட்ட மீரா ஆதியின் மார்பில் தன் கைகளை வைத்து பலமாக தள்ளி விலகினாள். அந்த திடீர் விலகலில் போதையில் இருந்த ஆதி சற்று தடுமாறி தன் இருக்கையில் சாய்ந்தான். ஆதி குழப்பமான தழுதழுத்த குரலில், ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? அது ஒன்றும் இல்லை சார், நம்ம வீட்டுக்கு போகலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ப்ளீஸ் கார் எடுங்க என்று மீரா கூற அவளது குரலில் பயமும் அதைவிட அதிகமாக தன் மீதான வெறுப்பும் கலந்திருந்தது. ஆதி போதையில் இருந்தாலும் அவளது கண்களில் தெரிந்த அந்த நடுக்கத்தை உணர்ந்தான். ஆனால் அவன் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை மின்னியது. அவன் தன் கட்டை விரலால் மீராவின் இதழ்களை மென்மையாக துடைத்து விட்டான். சற்று முன்பு அவன் அங்கே விட்டு சென்ற தடயங்களை அழிப்பது போல. அந்த தீண்டல் மீராவிற்கு சுருக்கென்று இருந்தது. ஆதி எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மிகவும் இயல்பாக காரின் இன்ஜினை ஸ்டார்ட் செய்து மீண்டும் சாலையில் இறங்கினான். ஆனால் மீராவுக்கு உலகமே தலைகீழாக மாறியிருந்தது. கார் மழையில் நனைந்த சாலைகளில் விரைந்து கொண்டிருக்க மீரா ஜன்னல் பக்கம் திரும்பி வெளியே இருட்டில் தெரியும் மரங்களை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். அவளது உள்ளம் ஆயிரம் கேள்விகளால் அவளை துளைத்தது.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அவன் தான் குடிச்சிட்டு போதையில் இருந்தான். அவனுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாது. ஆனால் எனக்கு எனக்கு எங்கே போச்சு புத்தி? அவன் என்னை கிஸ் பண்ண வரும்போது நான் ஏன் அவனை தடுக்கலை? எதுக்காக நானும் அவன் கூட என்னையும் மறந்து? அவன் ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. அவன் கையில் அவ்வளோ ரத்தம் இருக்கு. அவன்கிட்ட போய் என்னையும் நான் கொடுத்துருக்கேன். மீரா, உனக்கு அசிங்கமா இல்லையா என்று மீரா தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். அவளது இதழ்களில் இன்னும் ஆதியின் முத்தத்தின் தகிப்பு மிச்சமிருந்தது. அதை துடைத்து எறிய துடித்தாள். ஆதி அவன் ஆசைக்கு அவளை ஒரு பொம்மை போல பயன்படுத்தி கொள்கிறான் என்பதும் அவளும் அதற்கு இடம் கொடுத்து விட்டோம் என்பதும் அவளை துயரத்தில் ஆழ்த்தியது. ஆதி மிக அசால்ட்டாக டிரைவ் செய்து கொண்டிருந்தான். அந்த கார் பெரிய மாளிகையை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. ஆனால் மீராவின் மனமோ அவளது தன்மானத்திற்கும் காதலுக்கும் இடையிலான போர்க்களத்தில் சிக்கி தவித்தது. அந்த மழை இரவு மீராவின் வாழ்க்கையை புரட்டி போட்டிருந்தது. ஆதியின் காரிலிருந்து இறங்கி தன் அறைக்குள் ஓடி வந்தவள் கதவை பூட்டிவிட்டு விடிய விடிய அழுதாள். அவளது இதழ்களில் இன்னும் ஆதியின் தீண்டல் ஒரு வடுவாக தெரிவது போல அவளுக்கு தோன்றியது. அன்று முதல் அவளது இதயம் அவளுக்குள்ளேயே ஒரு போர்க்களமாக மாறியது. கடந்த சில நாட்களாக ஆதியுடன் அவளுக்கு இருந்த ஒரு விதமான நெருக்கமும் அவன் மீது அவள் காட்டிய அக்கறையும் இப்போது முற்றிலும் மறைந்துவிட்டன. அவனது அந்த முரட்டுத்தனமான அன்பு அவளுக்கு இப்போது அச்சத்தை தந்தது. ஆதியை பார்க்கும்போதெல்லாம் அந்த நள்ளிரவு நினைவுகள் வந்து அவளை சித்திரவதை செய்தன. அவனது கண்கள் அவனை பார்க்கும் விதமே இப்போது அவளுக்கு அசிங்கமாக தோன்றியது. அந்த பிரம்மாண்டமான அரண்மனையில் ஆதியின் கண்களில் படாமல் இருக்க மீரா ஒரு மௌன போராட்டத்தையே நடத்தினாள். ஆதி ஜிம்முக்கு செல்லும் நேரத்தை கணக்கிட்டு அந்த நேரத்தில் மட்டும் அவள் ஹாலுக்கு வருவாள். அவன் குளிக்க சென்ற பிறகு அவனது அறைக்கு சென்று துணிகளை எடுத்து வைப்பாள். அவன் வெளியே வரும் சத்தம் கேட்டாலே அந்த இடத்தை விட்டு மறைவாக ஓடிவிடுவாள். டைனிங் டேபிளில் ஆதி அமர்ந்திருக்கும் போது அவள் அங்கே வருவதை தவிர்த்தாள். மற்ற பணிப்பெண்களிடம் சொல்லி அவனுக்கு உணவை அனுப்ப சொன்னாள். உடம்பு சரியில்லை என்று பொய் சொல்லி தன் அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டாள். ஆதி எங்கே இருக்கிறான் என்பதை அவனது காலடி சத்தம் அல்லது அவனது பெர்ஃப்யூம் வாசனையை வைத்து கண்டுபிடித்து அங்கிருந்து சற்று தூரத்திற்கு விலகிச் சென்றாள். அந்த பெரிய அரண்மனை அவளுக்கு ஒரு சிறைசாலை போல தோன்றினாலும் அந்த சிறைக்குள் இருக்கும் வேட்டைக்காரனிடமிருந்து தப்பிக்க துடிக்கும் ஒரு மானை போல அவள் ஒவ்வொரு நொடியும் பதற்றத்திலேயே இருந்தாள்.
பழைய மீரா ஆதியிடம் அதிக நேரம் செலவிடுவாள். அவனுக்கு அறிவுரை சொல்வாள், கோபப்படுவாள். ஆனால் இப்போது அவளிடம் இருப்பது வெறும் மௌனம் மட்டுமே. ஆதி ஒருவேளை யதார்த்தமாக அவளை பார்த்து விட்டாலும் அவள் தலையை நிமிர்த்தி அவனது கண்களை பார்க்க மாட்டாள். அவளது இந்த திடீர் விலகல் ஆதிக்கு ஒரு விதமான எரிச்சலை தந்தது. அவன் அவளை நெருங்க முயன்ற போதெல்லாம் அவள் காட்டும் அந்த அந்நியமான பார்வை அவனை தடுத்து நிறுத்தியது. மீரா தன் மனதிற்குள், இனி ஆதி சார் மேலே எந்த அக்கறையும் நான் காட்டக்கூடாது. ஆதி சார் எவ்வளோ பெரிய ஆள், நான் சாதாரண ஒரு பொண்ணு. அந்த எல்லைக்குள்ளே தான் நான் இருக்கணும். எல்லாம் என்னால் தான். நான் கொடுத்த இடம்தான் அன்னைக்கு அந்த தப்பு நடக்க காரணமாக இருந்துச்சு. இனி அவர் நிழல் கூட என் மேலே படக்கூடாது என்று தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டாள். மீரா அந்த மாளிகைக்குள் ஒரு நடமாடும் பிணமாக தெரிந்தாள். அவளது சிரிப்பு மறைந்தது. கண்கள் எப்போதும் கலங்கியே இருந்தன. ஆதிக்கும் அவளுக்கும் இடையே இப்போது ஒரு கண்ணுக்கு தெரியாத இரும்பு சுவர் எழும்பி நின்றது. ஒரு நாள் மாலை பொழுது. அந்த பெரிய மாளிகையின் சமையலறை எப்போதும் பரபரப்பாக இருக்கும். ஆனால் அன்று மீராவிற்குள் ஒரு மயான அமைதி நிலவியது. அவளும் ரம்யாவும் அங்கே வேலையாக இருந்தார்கள். மீரா கையில் ஒரு வெள்ளை நிற டிஷ்யூ பேப்பரை வைத்துக்கொண்டு பீங்கான் தட்டுகளை ஒவ்வொன்றாக துடைத்து அடுக்கிக் கொண்டிருந்தாள். மீராவின் கைகள் அந்த தட்டுகளை துடைத்து கொண்டிருந்தாலும் அவளது கண்கள் எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. அந்த மழை இரவு, அந்த காரின் ஜன்னலில் தெரிந்த மங்கலான நிலவொளி, ஆதியின் அந்த ஆவேசமான முத்தம், இவையே அவளது மூளையில் ஓயாமல் ஓடிக்கொண்டிருந்தன. தட்டை துடைக்க வேண்டிய டிஷ்யூ பேப்பர் தேய்ந்து போனது கூட தெரியாமல் அவள் ஒரே தட்டை துடைத்து கொண்டிருந்தாள். அவளது ஆழ்மனது ஏதோ ஒரு ஆபத்தை உணர்த்தியது. திடீரென்று சமையலறைக்கு வெளியே கனமான காலடி சத்தம் கேட்டது. அது ஆதிதான் என்று அவளுக்கு தெரியும். சமையலறையின் வாசலில் ஆதி வந்து நின்றான். அவனது முகம் இறுக்கமாக இருந்தது. கடந்த சில நாட்களாக மீரா தன்னை தவிர்ப்பதை அவன் கவனித்து கொண்டுதான் இருந்தான். அவனது ஈகோவும் அவனுக்குள் முளைத்திருந்த காதலும் அந்த விலகலை தாங்க முடியாமல் தவித்தன. ஆதி வாசலில் நின்று உள்ளே பார்த்தான். மீரா அப்போது ஒரு அலமாரிக்கு பின்னால் சுவரை ஒட்டி நின்று கொண்டிருந்ததால் ஆதியின் கண்களுக்கு தெரியவில்லை. அங்கே ரம்யா மட்டும் தனியாக நின்று காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஆதி இடி முழக்கமிடும் குரலில், ஏய் மீரா எங்க இருக்கா?
என்று கேட்க ரம்யா அதிர்ச்சியில் கத்தியை கீழே போட்டாள். அவள் நிமிர்ந்து பார்த்தபோது ஆதியின் கண்கள் கோபத்தில் சிவந்திருப்பதை பார்த்தாள். சுவருக்கு பின்னால் மறைந்திருந்த மீராவுக்கு இரத்தம் உறைந்து போனது. அவள் ரம்யாவை நோக்கி திரும்பினாள். ரம்யா மீராவை பார்த்ததும் ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். உடனே மீரா கலங்கிய கண்களுடன் நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லாதே என்பது போல் தலையசைத்து சைகை காட்டினாள். அவளது முகம் பயத்தில் வெளுத்து போயிருந்தது. ரம்யாவிற்கு மீராவின் நிலைமை புரிந்தது. ஏய், உன்னதான் கேட்டேன், மீரா எங்க இருக்கா? அது அது வந்து சார், மீரா மீராவை நான் காலிலிருந்து பார்க்கல. அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல சார் என்று கூற ஆதி ஒரு நிமிடம் சமையலறையை சுற்றுமுற்றும் பார்த்தான். அங்கிருந்த காற்றில் மீராவின் பெர்ஃப்யூம் வாசம் மெலிதாக வீசுவதை அவனால் உணர முடிந்தது. அவள் இங்கேதான் எங்கோ ஒளிந்திருக்கிறாள் என்பது அவனது வேட்டைக்கார மூளைக்கு தெரிந்தது. தன் முன்னால் ஒரு பணிப்பெண் பொய் சொல்வதையும் தான் தேடும் பெண் தன்னை பார்த்து ஒளிந்து கொள்வதையும் ஆதியால் சகித்து கொள்ள முடியவில்லை. அவனது கோபம் ஒரு எரிமலையாக வெடித்தது. அவன் தன் வலது கையால் அந்த சுவரை ஓங்கி குத்திவிட்டு ஆக்ரோஷமாக ஒரு நாற்காலியை உதைத்து தள்ளிவிட்டு புயலாக வெளியேறினான். ஆதி வெளியே சென்றதும் ரம்யா மீராவின் அருகே ஓடி வந்தாள். மீராவின் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. ரம்யா பதற்றத்துடன், ஏ மீரா, என்னாச்சு உனக்கு? எதுக்காக இப்படி ஆதி சாரை பார்த்து ஒளிஞ்சிட்டு ஓடுற? கொஞ்ச நாள் நல்லா தானே இருந்த, உனக்கு என்னடி ஆச்சு? இப்பெல்லாம் அவரை பார்த்தாலே பயந்து ஓடுற என்று ரம்யா கேட்டுக்கொண்டிருக்க மீரா மெதுவாக தன் கண்ணீரை துடைத்து கொண்டாள். ஆனால் அவளது இதயத்தில் இருந்த பாரம் குறையவில்லை. மீரா உடைந்த குரலில், எனக்கு பயமா இருக்கு ரம்யா. அவரை பார்த்தாலே இப்போ மறுபடியும் எனக்கு பயமா இருக்கு. அவர்கிட்ட இருந்து நான் விலகி இருக்கிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது என்று மீரா பேச ரம்யா ஒன்றும் புரியாமல் அவளை பார்த்தாள். மீரா நீண்ட மூச்சை இழுத்துவிட்டு, ரம்யா, என் அப்பா என்கிட்ட அடிக்கடி ஒன்று சொல்லுவார். அதுவும் அவர் சாக போகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் என்கிட்ட அதிகமாக இதவே தான் சொல்லுவார். யாரையும் நம்பிராதன்னு சொல்லிகிட்டே இருப்பார். இதை ஏன் அவர் சொல்கிறாருன்னு எனக்கு அப்போ புரியலை. ஆனால் இப்போது ஒருவேளை ஆதி சார் விஷயத்தில் தான் என் அப்பா இந்த மாதிரி சொல்கிறாருன்னு எனக்கு தோணுது.
ஆதி சாரை நான் நினச்சி பார்த்தாலே என் அப்பா சொன்ன வார்த்தை தான் என் மைண்டில் வருது. அவர் மோசமானவர்னு எனக்கு தெரியும். ஆனாலும் அவர்கிட்ட இருந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் என் பயத்தையெல்லாம் உதறி தள்ளிட்டு அவர் கூட பழக ஆரம்பித்தேன். ஆனால் அது இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. நான் அவர்கிட்ட தப்பான எண்ணத்தில் பழகலை. அவரும் அதே மாதிரி தான் என்கிட்ட பழகுறாருன்னு நினச்சேன். ஆனால் அன்னைக்கு அவர் குடிச்சிட்டு என்கிட்ட என்று மீரா அன்று நடந்ததை கூற ரம்யாவிற்கு திக்கென்று ஆனது. மீரா, என்ன சொல்கிற? ஆதி சார் உன்னை கிஸ் பண்ணாரா? ஆமாம், அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் பிரச்சனை அது இல்லை. நான் அவரை தடுக்கலை, அதுதான் பிரச்சனை. என் மேலே தான் தப்பு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ரம்யா, அவர்கிட்ட நான் என்னை மொத்தமாக தொலைச்சிருவணும்னு என்று மீரா பேசிக்கொண்டிருக்க ரம்யா மீராவின் கைகளை அழுத்தமாக பற்றி கொண்டாள். ரம்யாவிற்கு மீராவின் சூழ்நிலை இப்போது தெளிவாக புரிந்தது. ஏ மீரா, இங்கே பாரு, என்னால் உன்னை புரிஞ்சுக்க முடியுது. ஆதி சார் மேலே இருக்கிற ஃபீல் அது என்னன்னு உனக்கே தெரியலை. இதுக்கு நடுவில் உங்கள் அப்பா சொன்ன அந்த வார்த்தை, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீ உன்னையே ரொம்ப குழப்பிக்கிற. இங்கே பாரு, எதையும் யோசிக்காத, தைரியமாக இரு. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆதி சார் சாதாரண மனுஷன் கிடையாது. அவர்கிட்ட இருந்து எத்தனை நாளைக்கு இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடுவ? இது அவரோட கோட்டை. இங்கே இருக்கிற காற்று கூட அவர் பேச்சு தான் கேட்கும். எனக்கு தெரிஞ்சு ஆதி சார் இப்போ உன் மேலே பைத்தியம் ஆயிட்டாரு. பார்த்தேல அவர் கோவத்தை? அவருக்கு ஏதாவது பிடிச்சி போச்சுன்னா அதை அடையாமல் விட மாட்டார். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு என்று ரம்யா பேசிக்கொண்டிருக்க மீரா ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் நின்றிருந்தாள். அன்று இரவு நள்ளிரவை தாண்டியிருக்கும். தூக்கமில்லாத மீரா அந்த மாளிகையின் பெரிய தோட்டத்தில் தனது நேரத்தை செலவிட்டு கொண்டிருந்தாள். தோட்டத்திலிருந்து மீண்டும் அந்த மாளிகையை நோக்கி உள்ளே வந்தாள். அந்த நீண்ட நடைபாதை மங்கலான வெளிச்சத்தில் பயங்கரமாக இருந்தது. அவளது கால் கொலுசின் சத்தம் அந்த அமைதியை கிழித்தது. தூரத்தில் ஒரு தூணின் நிழலில் சிகரெட்டின் நுனி நெருப்பு மட்டும் மின்மினி பூச்சியாய் மின்னுவது தெரிந்தது. அங்கே ஆதி நிற்பதை மீரா கவனித்து விட்டாள். அவள் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. அவனை பார்த்தும் பார்க்காதது போல தலை குனிந்து வேகமாக கடந்து செல்ல முயன்றாள். மீரா அவனை கடக்கும் அதே நொடி ஆதியின் இரும்பு போன்ற கை அவளது மணிக்கட்டை பற்றி இழுத்தது.
மீரா அலறுவதற்குள் அவளை தூணோடு சேர்த்து அழுத்தி அவனது இரு கைகளையும் தூணில் ஊன்றி அவளை சிறைப்பிடித்தான். ஆதியிடமிருந்து வந்த அந்த விலையுயர்ந்த சிகரெட் வாசமும் மதுவின் நெடியும் மீராவை திணறடித்தன. ஆதி புகையை அவளது முகத்தில் மெதுவாக ஊதியபடி கண்கள் வெறிக்க பார்த்தான். மீரா நடுக்கத்துடன், சார் சார் என்ன பண்ணுறீங்க? என்னை விடுங்க, யாராச்சும் பார்த்தா தப்பாக நினைப்பாங்க என்று மீரா கூற ஆதி ஆக்ரோஷமாக சிரித்தான். இந்த கதையுடைய அடுத்த பாகம் சீக்கிரமே நம்ம சேனலில் வந்துடும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.